நேர்காணல் மட்டும், தேர்வு இல்லை. இந்திய வேளாண் ஆராய்ச்சிக் கழகத்தில் வேலைவாய்ப்பு. ICAR SBI Recruitment இரண்டாயிரத்து இருபத்து நான்கு.
இந்திய வேளாண் ஆராய்ச்சி கழகத்தில் கீழ் இயங்கி வரும் கரும்பு இனப்பெருக்க நிறுவனத்தில் காலியாக உள்ள சீனியர் ரீசர்ச் ஃபெலோ பணிக்கான அறிவிப்பு வெளியாகியுள்ளது. அறிவிப்பு என் எஃப் நம்ப பதினான்கு மைனஸ் இருபத்தொன்பதின் கீழ் இரண்டாயிரத்து இருபத்து நான்கு. மேலும் இப்பகுதியில் வேளாண் துறையில் வெளியாகியுள்ள சீனியர் ரீசர்ச் ஃபெலோ பணிக்கான கல்வித் தகுதி, சம்பள விவரங்கள் மற்றும் விண்ணப்பிக்கும் முறை பற்றி பார்க்கலாம். கல்வித் தகுதி: சீனியர் ரீசர்ச் ஃபெலோ பணிக்கு விண்ணப்பிக்க அரசு அங்கீகாரம் பெற்ற கல்வி நிறுவனத்தில் M S C or M Tech degree in life science தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பள விவரங்கள்: சீனியர் ரீசர்ச் ஃபெலோ பணிக்கு மாத சம்பளமாக நாற்பத்திரண்டாயிரத்து தொள்ளாயிரம் ரூபாய் வரை வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
வயது வரம்பு: சீனியர் ரீசர்ச் ஃபெலோ பணிக்கு விண்ணப்பிக்க ஆண்கள் முப்பத்தைந்து வயது வரை உள்ளவர்கள், பெண்கள் நாற்பது வயது வரை உள்ளவர்கள் விண்ணப்பிக்கலாம். வயது வரம்பு தளர்வு பற்றிய விவரங்களுக்கு அதிகாரப்பூர்வ அறிவிப்பை பார்க்கவும். விண்ணப்பதாரர்கள் நேர்காணல் மூலம் தகுதியானவர்கள் தேர்வு செய்யப்படுவர். விண்ணப்பதாரர்கள் விண்ணப்ப படிவத்தினை ஹெச்டிடிபிஎஸ் முக்கால் புள்ளி முன்சாய்கோடு முன்சாய்கோடு sugarcane dot I C A R dot gov dot I N முன்சாய்கோடு இணையதளத்தில் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம் அல்லது கீழே கொடுக்கப்பட்டுள்ள லிங்கின் மூலம் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். விண்ணப்பத்தை பூர்த்தி செய்து தேவையான கல்வி சான்றுகளை இணைத்து பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்களை உரிய சான்றுகளுடன் இணைத்து நேர்காணலில் கலந்து கொள்ள வேண்டும். நேர்காணல் நடைபெறும் இடம்: ஐசிஏஆர் சுகர்கேன் பிரீடிங் இன்ஸ்டிடியூட், கோயம்புத்தூர் ஆறு நான்கு ஒன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஏழு.